அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோவில் நம்முடைய அமராவதி ஜோதிட நிலையத்துடைய ஜோதிட மென்பொருள், இதில் ஜாதகம் கணிக்கிறது, அதுக்கடுத்து வந்து கணித்த ஜாதகத்தை எப்படி Delete பண்ணுறது அப்படின்ற விஷயத்தையும், அதேமாதிரி லொக்கேஷன் சார்ந்த வகையில் புதுசாக ஒரு லொக்கேஷன் ஆட் பண்ணுறதா இருந்தால் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்றது நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி வருங்க. ஃபஸ்ட்டு பேசிக்காக நீங்கள் சாஃப்ட்வேர் வந்து ஜாதகம் கணிக்கிறதுக்கு மேலே இங்கே ஜாதகம்னு இருக்குது, அதை வந்து இப்படி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜாதகம் வந்து உங்களுக்கு புரிதலுக்காக இப்போ ஆனா பெண்ணானா இப்போ பெண் அப்படின்னு போட்டுக்கலாம். பேர் வந்து பார்க்குற போது ராஜேஸ்வரி அப்படின்னு போட்டுக்குவோம். இப்போ ராஜேஸ்வரின்னு போட்டேன். அப்பா பேர் நீங்கள் எதனா ஒன்று கொடுத்துங்க, நான் சும்மா சாம்பிளுக்கு டெஸ்ட்டுன்னு கொடுக்குறேன். அம்மா பேரும் கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த்து டைம் எல்லாத்தையும் கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த்து 15/12/1980, டைமு சாயந்தரம் 6:30 மணி கொடுத்துட்டேன். பிறந்த இடம் தேர்வு செய்கிறதுக்கு கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பிளேஸ் இடத்துல வந்து சர்ச் பண்ணணும். பிளேஸை மதுரை இப்படி இப்படி போட்டு மேலே சர்ச் பண்ணாலே வந்துடும். இப்படி கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் பிளேஸ் கொடுத்துரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால், இப்போ இந்த ஜாதகம் ராஜேஸ்வரின்ற ஜாதகத்தை நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஆய்வு தலைப்புன்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து இங்கே ஐக்கான் மாதிரி இருக்கும். இந்த ஐக்கானை கிளிக் பண்ணால் இப்போ இந்த ராஜேஸ்வரின்ற இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை எதில் சேவ் பண்ணுறீங்க? கிளைண்ட்டாக, இல்லை வந்து ஜென்ரல் குரூப்பாக, இல்லை ஒரு திருமண பொருத்தத்துக்காக சேவ் பண்ணுறீங்களா, இல்லை வெளிநாட்டு கிளைண்ட்டாக, இல்லை ஸ்டூடெண்ட்டாக, இல்லை பர்சனலாக இருக்கிறதா, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஜாதகமாக, இந்த மாதிரி பேர் இருக்கும். இப்போ வந்து நான் புரிதலுக்காக இப்போ இவங்க வந்து நம்முடைய ஸ்டூடெண்ட் அப்படின்ற பேரை கிளிக் பண்ணிவிட்டு, ஏன்னா எனக்கு புரிதலுக்காக ஸ்டூடெண்ட் அவங்க அப்படின்னு போட்டு நான் இப்படி சேவ் இருக்கு இல்லையா, இந்த சேவை கிளிக் பண்ணால் சேவ் ஆயிரும். புதியதாக ரெக்கார்டு பதிவு செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு வரும். ஓகே, சேவ் ஆயிடுச்சுன்றது அதோட அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம சேவ் பண்ண உடனே இது ஜாதகம் பார்க்குறதா தான் இப்படி நீங்கள் வந்து ஒன் பேஜ் இப்படி கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து ஜாதகத்தை பார்த்துக்கலாம். இது ஒன் பேஜ் இருக்குது. இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இங்கே பிரிண்ட்டு போடுறது இருக்கு இல்லையா, 115 பக்கம் பிரிண்ட்டு பார்க்க இங்கே தேர்வு பிரிண்ட்டு செய்யன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி பல வகை பிரிண்ட்னு இருக்குது. இப்போ இந்த 115 பக்கத்தில் பர்டிகுலராக எனக்கு ஒரு முதல்ல ஒரு 10 பக்கம் வேணும், கடைசி ஒரு 20 பக்கம் வேணும், நடுவில் ஒரு 4 பக்கம் வேணும் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே தேர்வு பிரிண்ட்டு செய்யன்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த முதல் 50 பக்கத்தில் எந்தெந்த பக்கம் வேணும், எனக்கு இது 41, 42, 43, 44, 45, இந்த 5 பக்கம் எனக்கு வேணாம்.
அதே மாதிரி லக்கண பலன், யோகம், கரணம், இது ஒவ்வொன்றா டீட்டெயிலான ப்ரிடிக்ஷன் இருக்கும். இப்போ இந்த பலன் எனக்கு நட்சத்திர பலன் வேணும்னா அதை நம்ம எடுத்து விட்டுறலாம். இந்த மாதிரி எந்த பலன் வேணாவோ அந்த பலனை எடுத்து விட்டு சேவ் அண்டு க்ளோஸ் கொடுத்துட்டிங்கன்னா இந்த 115 பக்கத்தில் அந்த நம்ம எதெல்லாம் செலக்ட் பண்ணுமோ அது மட்டும் தான் பிரிண்டில் விழும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பல வகை பிரிண்ட்டும் அதே தான். பல வகை பிரிண்டில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து முழு பக்கத்துக்கு மேலவே இங்கே பிரிண்ட்டுன்னு இருக்கும், அரை பக்கத்துக்கு மேலவே பிரிண்ட்டுன்னு இருக்கும். இப்போ முழு பக்கத்தில் இங்கே அச்சுன்னு விழுந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரிதலுக்காக சொல்லணுன்னா, இப்போ இந்த முழு பக்கத்தில் எனக்கு எது எது வேணாம் அப்படின்னா, இப்போ இந்த முழு பக்கம் மொத்தம் ஒரு 37 பக்கம் ப்ளஸ் பலனோடு இருக்குது. எனக்கு கடைசி ஒரு 4 பக்கம் வேணாம், அதை நான் அன்டிக்கு எடுத்து விட்டுறேன். அதே மாதிரி முதல்ல 7வதுலேருந்து 7வது பேஜு, 8வது பேஜு, 9வது பேஜு இதுவும் வேணாம். அதே மாதிரி 21, 22 இந்த 2 பேஜ் வேணாம். வேணான்ற பேஜெல்லாம் அன்டிக் பண்ணி விட்டு சேவ் அண்ட் க்ளோஸ் கொடுத்துட்டோம்னா இந்த முழு பக்கத்தில் நம்ம தேவையில்லாத எடுத்து விட்டதெல்லாம் வராது. இப்போ நம்ம இந்த முழுன்றதை கிளிக் பண்ணால் இந்த இடத்துல அச்சு விழும். அச்சு என்னவோ ஃபுல்லாக நம்பர் வைஸ் வந்துனே இருக்கும். பட் இருந்தாலும் பிரிண்டில் வந்து அந்த நம்ம எதெல்லாம் செலக்ட் பண்ணலையோ அதெல்லாம் வராது. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது ஃபஸ்ட்டு பக்கம். அப்படி நம்ம செலக்ட் பண்ணதெல்லாம் வரல, அது வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி தான் வந்து அரை பக்கத்துக்கு அதே ரூல்ஸ் தான். அரை பக்கத்துக்கு என்ன ரூல்ஸ்னால், இந்த இடத்துல வந்து மேலே பிரிண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை நம்ம இப்படி கிளிக் பண்ணோம்னா இந்த அரை பக்கம் வந்து மொத்தம் 51 பக்கம் இருக்குது. இதில் எது எது வேணாவோ அதெல்லாத்தையும் நம்ம எடுத்து விட்டுறலாம். இப்போ 1வது பக்கம் வேணாம், 2, 3, 4, 5 இதெல்லாம் வேணாம்னா அதை நம்ம எடுத்து விட்டுறலாம். கடைசியில் 47, 48, 49, 50 இதுவும் வேணாம்னா அதை எடுத்து விட்டு சேவ் அண்ட் க்ளோஸ் கொடுத்துட்டோம்னா சேவ் ஆயிரும். இப்போ நீங்கள் அரை பக்கத்தை லைட்டாக இப்படி கிளிக் பண்ணால் இங்கே அச்சு வரும். அந்த அச்சை இப்படி கிளிக் பண்ணோம்னா ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம எதெல்லாம் வேணும்னு விட்டோமோ அதெல்லாம் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பேஜ் 6லேருந்து ஆரம்பிக்குது. ஏன்னா முதல்ல 5 பக்கத்தை விட்டுட்டோம். அந்த மாதிரி நமக்கு எது தேவையில்லையோ அதை வந்து மேலே இருக்கிற பிரிண்ட்டுக்கு நேராக நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், தேவையில்லாத அன்டிக் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் பார்த்துங்க, ஏன்னா நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புதுசாக ஒரு லொக்கேஷன் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிறப்பு இடத்துல தேர்வு செயல வந்து இங்கே வந்து இது கண்ட்ரி இருக்குது. இந்தியானா இந்தியா, வேறு என்ன கண்ட்ரி அந்த கண்ட்ரியை போட்டுக்குங்க, ஸ்டேட்டு போட்டுக்குங்க. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஊர் இருக்குது, இப்போ ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் இதில் வரல. இப்போ வந்து நாற்றம்பள்ளின்னு ஒரு ஊர் இருக்குது, எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு வில்லேஜ். அதை நான் சர்ச் பண்ணுறேன், பட் அந்த பிளேஸ் வரல. அப்படின்னா என்ன பண்ணுன்னா, வராத பிளேஸை நம்ம என்டர் மேனுவலின்னு இருக்குது, இந்த இடத்துல இப்படி கிளிக் பண்ணிவிட்டு மேனுவலாக வந்து அந்த ஊர் பேரை போட்டு அந்த ஊர் பேரை போட்டு ஸ்டேட்டு தமிழ்நாடு, கண்ட்ரி வந்து நம்ம கொடுத்துக்கலாம், சூஸ் இந்தியான்றதை கொடுத்துக்குங்க. அதே மாதிரி வந்து டைம் ஜோன் வந்து இந்தியாவுக்கு +550. இதெல்லாம் வந்து நீங்கள் சும்மா எந்த ஊர் அந்த ஊர் பேர் போட்டு லேட்டிடியூட் லாங்கிடியூடு அதுக்கடுத்து டைம் ஜோனுன்னு கொடுத்தீங்கன்னா அது வந்து தெளிவாக வந்துடும். அது வந்து பார்த்துக்குங்க. இந்த இடத்துல வந்து டிகிரி மினிட் வந்து கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டு ஈஸ்ட்டாக அது என்னன்றதை நீங்கள் கரெக்டாக பார்த்து நெட்டில் என்ன காட்டுதோ அதை பார்த்து கொடுத்துட்டு நீங்கள் ஃபைனலாக வந்து சேவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்து சேவ் ஆயிரும். அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்துடும். இது வந்து நீங்கள் பார்த்துங்க. இது வந்து புதுசாக லொக்கேஷன் ஆட் பண்ணுறது, இல்லாத லொக்கேஷன் ஆட் பண்ணுறது, அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபைனலாக என்ன அப்படின்னா இப்போ நம்ம சேவ் பண்ண ஜாதகத்தை எப்படி பார்க்குறது? இப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ ஜாதகத்திலே வந்து இப்போ நம்ம ஒரு பெண்ணுடைய ஜாதகம் ராஜேஸ்வரின்ற ஜாதகத்தை வந்து போட்டோம். இப்போ பெண்ன்றதை எப்படி கிளிக் பண்ணோமா போட்ட ஜாதகம்லாம் வந்துடும். இப்போ அந்த ராஜேஸ்வரின்ற ஜாதகம் இங்கே இருக்குது, கரெக்டுங்களா? போட்ட டீட்டெயில்ஸ் வந்து மதுரையில் பிறந்த ஜாதகம். இப்போ எனக்கு இந்த ஜாதக டீட்டெயில்ஸில் இப்போ இந்த ராஜேஸ்வரி அப்படின்ற இந்த பெண்ணுடைய ஜாதகம் எனக்கு வேணாம், இதை எப்படி Delete பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா இதை வந்து டேரெக்டாக இப்படி அழுத்தி பிடிச்சாலாம் நம்மளால் Delete பண்ண முடியாது. இது எப்படி Delete பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா இதை சாஃப்ட்வேரை மொத்தமாக க்ளோஸ் பண்ணிடுங்க. Delete பண்ணுறதுக்கு மொத்தமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு 2 டைம் ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு சாஃப்ட்வேர் இருக்கிற இடத்துல என்ன பண்ணுறீங்க, முதல்ல ரைட் கிளிக் பண்ணி சாஃப்ட்வேர் முதல்ல செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி ஃபைல் ஓப்பன் லொக்கேஷன் இருக்கும். இந்த ஃபைல் ஓப்பன் லொக்கேஷனை இப்படி கிளிக் பண்ணுங்கள். First file open location click பண்ணால் இந்த சாஃப்ட்வேரோட ஃபைல்ஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் சேவ் பண்ண ஜாதகம்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல முதல் லைன்லேயே நாலாவதாக ஒன்று இருக்குது பாருங்கள், CUALLDATA இப்படி இருக்கு இல்லையா? இது என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிடுங்க. ஒன்று ஓப்பன் பண்ணலாம், இல்லைன்னா ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது ஓப்பன் வித்துன்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து மைக்ரோசாஃப்ட் ஆசஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதில் கொடுத்துங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துங்க. கீழே இருக்கிறதுலாம் வேணாம், அதெல்லாம் கீ கேட்கும். மைக்ரோசாஃப்ட் ஆசஸ் அப்படின்ற இதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னபிள் கண்டென்ட் வரும், அதை மட்டும் என்னபிள் பண்ணிடுங்க. இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனில் நமக்கு வந்துடும். சரிங்களா? இப்படி இருக்கும். இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அட்ரஸ்ஸு, சிட்டி, டிக்ஷனரி, ஜோதிடரோட டீட்டெயில்ஸு, பார்ட்டின்னு இருக்கும். நம்ம சேவ் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த அஞ்சாக தான் இருக்குது பாருங்கள். PRTYன்னு இருக்குது இல்லையா, இந்த பார்ட்டின்ட்டு இதில் தான் இருக்குது. இதை நீங்கள் 2 டைம் இப்படி டேப் பண்ணுங்கள். 2 டைம் டேப் பண்ணிங்கன்னா நீங்கள் யார் ஜாதகம்லாம் போட்டிருக்கீங்களோ அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் வந்துடும்.
சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம கடைசியாக வந்து ராஜேஸ்வரி அப்படின்ற இந்த ஜாதகம் போட்டோம். மதுரையில் பிறந்த ஜாதகம். அந்த date of birth, time details எல்லாம் பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ இந்த ஜாதகருக்கு இப்போ இந்த ஜாதகம் எனக்கு வேணாம் அப்படின்னா, இந்த ராஜேஸ்வரின்ற இந்த பேர் இருக்கு இல்லையா, இந்த ஜாதகம் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த கடைசியில் வந்து இங்கே வந்து இந்த ஃபஸ்ட்டு லைனில் வந்து வச்சுட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல new record, delete record, cut, copy, paste இதெல்லாம் இருக்கும். நமக்கு தேவை Delete பண்ணணும். அது எப்படி ஜஸ்ட்டு டெலீட்னு கொடுத்தீங்கன்னா எஸ்ஆர் நோவான்னு கேட்கும். ரெக்கார்டு Delete பண்ணலாமா வேணான்னு கேட்கும். எஸ்ன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா அந்த ராஜேஸ்வரின்ற பேரில் இருந்த ஜாதகம் Delete ஆயிரும். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு புரிதலுக்காக இன்னொன்று நான் Delete பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஆப்ஷனுக்கு இப்போ நான் என்ன பண்ணுறேன், சந்தியா அப்படின்ற இந்த ஜாதகம் Delete பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் நேராக வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அம்புக்குறி வரும். இப்படி ஒரு டைம் கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணால் இந்த இடத்துல Delete ரெக்கார்டுன்னு கேட்கும். இதை வந்து இப்படி கொடுத்துட்டிங்கன்னா அந்த சந்தியான்ற டீட்டெயில்ஸ் வந்து இதுலேருந்து Delete ஆயிரும். அவ்வளோதான். சரிங்களா? டீட்டெயில்ஸை நம்ம இப்படி வந்து தான் Delete பண்ண முடியும். இப்படி Delete பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல டீட்டெயில்ஸ் இருக்காது. இப்படி நீங்கள் இது முடிச்சுட்டு ஃபைனலாக இங்கே ஒரு சேவ் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் மேலே, இல்லைன்னா கண்ட்ரோல் எஸ் கொடுத்துருங்க. கண்ட்ரோல் எஸ் கொடுத்துடலாம், சேவ் ஆயிரும். இல்லைனா மேலே ஒரு டைம் இது கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காகவே சேவ் ஆயிரும். கொடுத்துட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கணிச்ச அந்த இப்போ வந்து ராஜேஸ்வரின்ற ஜாதகம் போட்டோம் இல்லைங்களா, பெண்ணுடைய ஜாதகம், அதை வந்து இதில் பார்த்தோம்னா அந்த லிஸ்ட்டில் அது இருக்காது, ராஜேஸ்வரின்ற ஜாதகம் இருக்காது. இப்படி தான் நம்ம ஜாதகம் Delete பண்ணணும். எனவே இந்த பகுதியில் நிறைய நபர்கள் கேட்ட விஷயம் எப்படி Delete பண்ணுறது, லொக்கேஷனை எப்படி ஆட் பண்ணுறது, அப்புறம் பிரிண்டில் வந்து எப்படி தேர்வு செய்கிறது, இது மாதிரி சில டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே வந்து நான் வந்து உங்களுக்கு விளக்கியிருக்கேன். நன்றி, வணக்கம்.